ஆஹ் ஏன் அப்படின்னா ஆஹ் இந்த இடம் இப்போ இது ரொம்ப பெரிய இடம் நீங்கள் கொடுத்தது. ஃபஸ்ட்டு படமே எனக்கு வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போய் நிற்க வச்ச உயரமோ இடமோ வந்து ரொம்ப பெருசு. அதை தாண்டி திருப்பி வந்து டிராகனில் வந்து நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த இடம் வந்து ரொம்ப பெருசு. இதுக்கு நான் வந்து என்றைக்குமே வந்து ஆஹ் உங்களுக்கு நன்றி கடனோட தான் இருப்பேன். ஆஹ் ஆஹ் என்ன சொல்கிறது, அது ஒரு ஃபீலிங்க. எனக்கு வந்து எக்ஸாக்டாக அதை சொல்ல தெரில. ரொம்ப thanks, thank you so much. நீங்கள் எனக்கு கொடுத்துருக்க இடம் ரொம்ப பெருசு. ஆஹ் என்றைக்குமே நன்றியோடு இருப்பேன். Thank you. அவ்வளோதான் சொல்லணும்னு இருந்தேன். ஸோ வந்திருக்க எல்லாருக்குமே நன்றி. Press and media thank you. ஆக்சுவலாக நான் வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன் எல்லாருக்கும் thanks சொல்லலான்னு. ஆனால் இந்த அவார்ட் ஃபங்க்ஷனே வந்து கிட்டத்தட்ட எல்லாரும் பேரும் போனதுனால சொல்ல வேணான்னு நினச்சேன். ஆனால் வந்து ஏதோ எனக்கு தனியாக சொல்லிடணும்னு தோணுச்சு. ஒரே நிமிஷத்தில் அப்படியே ட்ரெயின் மாதிரி ஓடிடுறேன். ஸோ டைரக்டர், ப்ரொடியூசர் எல்லாம் முடிச்சிட்டேன். Music director Leon James, D O P.